இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்து போனாலுமே இந்த ஒரு பிரச்சனை மட்டுமே வந்து சால்வ் ஆகிறதே கிடையாது. இந்த காஷ்மீர் பிரச்சனை, அதுக்குள்ளே ஒரு நிம்மதி அப்படிங்கிற இடம். இப்போ நேற்று நடந்த அந்த துப்பாக்கி சூடு அப்படிங்கிற விஷயம் வந்து ஏதோ தீவிரவாதங்களுக்குள்ளே நடந்தது இல்லை. சாமானிய மக்கள் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு போய் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வந்து போன அந்த இடத்துல ஒருத்தனுடைய மதத்தை வந்து கேள்வி கேட்டு, அந்த மதத்தை வந்து வெரிஃபை பண்ணி அவன் ட்ரெஸ்ஸை அவுத்து அவன் என்ன மதம்னு கண்டுபிடிச்சி இந்த மதம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்கள வந்து கொன்னுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எந்த விதத்தில் வந்து கடந்து போகிறது, எப்படி இதை வந்து நம்ம எப்படி வந்து அதை ஜீரணிக்கிறது அப்படிங்கிறதே தெரியல. இந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி அவங்களெல்லாம் மனிதர்கள் கணக்குக்குள்ளே சேர்த்துறதா? இப்போது உங்களுடைய மதங்கள் வந்து இப்படி தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துச்சா, இல்லை உங்களுடைய கடவுள் உங்களுக்கு வந்து இதை தான் வந்து போதிச்சாரா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. நல்லதே இல்லை. உலகத்தில் வந்து இப்போ நம்ம ஊருக்குள்ளே பார்த்துட்டு இருந்தோம்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து வச்சு பேசிகிட்டு இருந்தோம்னா அரசியல் வந்து ஜாதி ரீதியான அரசியலாக இருக்குது. இதை தாண்டி போயிட்டிங்கன்னா வெறும் மத ரீதியான அரசியல் தான். யார் ஹிந்து, யார் முஸ்லீம், யார் கிறிஸ்டின் அப்படின்னு தான் உட்காந்து பேசிக்கிட்டு அதை வச்சு தான் அங்கே அரசியல் நடந்துகிட்டு இருக்குதே தவிர இதை தாண்டிய விஷயங்கள் வந்து நடக்கிறதில்ல. இப்போது நேற்று நடந்த சம்பவத்தை வந்து உளவுத்துறையோடைய தோல்வி அப்படின்னு ஒருத்தவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்காக வந்து அவங்க பதவி விலகணும், இதை பதவி விலகணுன்ட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதை அரசியல் பேசுகிறத தவிர்த்துட்டு இதை வந்து முதல்ல ஒரு நாட்டுடைய நாட்டு தேசிய தேசப்பற்றோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து முதல்ல பார்க்கணும். இந்த தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கணுங்கிற கான்செப்டுக்குள்ளே தான் பேசணுமே தவிர அதை தவிர்த்துட்டு அரசியல் ரீதியான விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கிறது ஒரு நியாயமான விஷயமா எனக்கு தெரியல. ஆனால் இன்னும் வந்து அழுத்தமாக பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்குது. எப்போல்லாம் வந்து காஷ்மீர் வந்து ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாக மாறி மக்கள் அதை அதை நோக்கி வந்து நகர்ந்து போகிறாங்களோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லை பகுதியில் இருக்கிற அந்த சுற்றுலாத்தலங்களுக்குள்ளே எப்பயுமே இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. ஒரு காலத்தில் மாலத்தீவில் ஒரு பிரச்சனை வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ பக்கமாக ஒரு வாட்டி வந்துச்சுல, இலங்கை த இலங்கையில் வந்து அந்த ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு இருந்தது. ஸோ அந்தமான் நிக்கோபாருக்கு நிறைய பேர் போக முடியாத சூழ்நிலை வந்துச்சு. இப்போ காஷ்மீரில் ஆரம்ப காலத்துலேருந்தே அப்படி தான் ஒரு அழகான இடம். அது வந்து மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்களாம். இப்போ வந்து இந்த சம்பவம் நடந்த இடம், அந்த மினி சுவிட்சர்லாந்துங்கிற இடத்துக்கு இப்போ கே வந்தோடனே எல்லாருமே அதை நோக்கி வந்து நகர ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த இடத்துல ஒருத்தவங்க நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சந்தோஷமாக வீடு எடுத்துருக்காங்க. அதை தாண்டி அடுத்த ஒரு வருஷம் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை எப்படி நம்ம கடந்து போகிறதுனே தெரில. அது எவ்வளவு அழகான ஒரு சந்தோஷமான ஒரு நேரத்துக்காக அவங்க போயிருப்பாங்க. அவங்களுடைய அந்த சந்தோஷத்தை குலைச்சது மட்டுமே இல்லாமல் ஒரு நாட்டுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையுமே வந்து குலைக்கிற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அதை வந்து ஒரு என்னுடைய மதத்துக்கு ஒரு விடுதலை போராட்டம்னு பேசிகிட்டு இருக்கிறதுலாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத வந்து நம்மளால் வந்து யோசிக்கவே முடியல. இதையெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்கும்போது அதை கேட்கவே அ அருவருப்பா இருக்கு. எனக்கு அதுதான் புரியவே இல்ல. எப்படிங்க வந்து இது இதெல்லாம் செய்ய தோணுது? ஏன் வந்து ஒரு நாடு சந்தோஷமாவே இருக்கக்கூடாதா? ஒரு நாடு வந்து ஒரு நிம்மதியான ஒரு பார்வையில இருக்கவே கூடாதா? நாட்டுடைய எல்லையில இருக்கிறவங்க என்னைக்குமே அ வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைய நோக்கி நகரவே கூடாதா? அவங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்கவே கூடாதா? நம்ம ஒரு என்ன சொல்றதுன்னா, அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு அ அந்த ஒரு பழி வாங்குற என்ன இதுக்கு வந்து சாதாரண மக்கள் தான் வந்து பலிகடா ஆகணுமா? இது எந்த மதத்துக்காரவங்க வந்து அடிபட்டிருந்தாலும், எந்த மதத்துக்காரங்க வந்து அ இறந்திருந்தாலுமே இதே வலி தான் நமக்கு வரும். அவன் இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா எல்லாத்து மேல எல்லாருமே வந்து மனுஷங்க அப்படிங்கிறத வந்து உணரணும். தீவிரவாத இயக்கம்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா, அந்த டெரரிஸ்ட் இயக்கம்னு சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுடைய தாட் ப்ராசஸே வந்து மக்களை கொல்றது மட்டும் தான் இருக்குமா? ஏன் வேற எதுவுமே வந்து அவங்க வேற எந்த ஒரு ஆங்கிள்லயுமே வந்து அவங்களால விடுதலை போராட்டத்த பண்ண முடியாதா? ஏன் எனக்கு லாஜிக்கே புரியல. இந்த உலகம் எவ்வளோதான் மாறினாலும் சரி, எவ்வளோதான் உங்களுக்கான வாய்ப்புகள வந்து உருவாக்கி குடுத்தாலும், அந்த வாய்ப்புகள தாண்டி நாங்க வந்து இன்னும் இதே ஒரு மனநிலையில தான் இருப்போம். பழிவாங்குற மனநிலையில தான் இருப்போம். அ இந்து, முஸ்லீம்ங்கிற சண்டை போட்டுட்டு தான் இருப்போம். இந்தியா, பாகிஸ்தான் அப்படிங்கிற சண்டை போட்டுட்டு தான் இருப்போம். அப்படிங்கிற இந்த மனநிலைய நம்ம எப்படி பார்க்குறது? இதை எப்படி கடந்து போறது அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்களுடைய ஆ வந்து இந்த ஜாதி பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமானதா இருக்கோ, எப்படி இந்த ஜாதி பேசிக்கிட்டே இருக்குமோ, எப்படி ஜாதி அழியாதோ, அதே மாரி இந்த இந்து, முஸ்லீம் அப்படிங்கிற அந்த பிரச்சனைய பேசிக்கிட்டே இருக்க வரைக்கும் அது அழியாது. எல்லாருமே சகோதரத்துவத்தோட தான் வாழ்ந்தாகணும். இப்ப தான் கொஞ்சம் வந்து மூச்சு விட்டாய்ங்க காஷ்மீர் மக்கள். சரி, நம்ம ஒரு நான் இந்த த்ரீ செவன்ட்டிலாம் ரிமூவ் பண்ண பிறகு கொஞ்சம் நல்ல மனநிலையில ஒரு சுற்றுலாத்தலமா மாறி இருக்கு. நிறைய பேருக்கு வாய்ப்புகள் உருவாகிருக்குன்னு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. நேத்து கூட ஒரு முஸ்லீம் வந்து பார்த்தீங்கன்னா, அதில வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அவர் வந்து நாலு பேர காப்பாத்துற முயற்சியில வந்து இறந்து போயிருக்காரு. உடனே வந்து வெறும் இந்துக்கள் மட்டும் இறந்து போல, அ இஸ்லாம் ஆளு வந்து இறந்து போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அவர் வந்து இந்துக்கள காப்பாத்த போய் இறந்து போயிருக்காரு. புரியுதுங்களா? அப்போ இந்த விஷயத்த எந்த ஒரு முஸ்லீமும் முழுசா ஏத்து எந்த மு முஸ்லீமும் ஏத்துக்க மாட்டாங்க. எந்த இந்துவும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏங்க மனுஷங்கன்னா மனுஷ தன்மையோட இருக்கிற யாருமே இத வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இது எந்த ஒரு ஆங்கிள்லயுமே ஒரு போராட்ட மனநிலைய பார்க்கவே மாட்டாங்க. மனிதரோட உயிர கொல்ற எந்த ஒரு விஷயமும் இது போராட்ட இதுவே கிடையாது. இதுக்கு வந்து கண்டிப்பா மத்திய அரசு மிகப்பெரிய ஒரு பதிலடிய குடுத்தாக வேண்டிய அவசியம் இருக்கு. நாட்டுடைய பாதுகாப்ப இன்னும் வந்து பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. வேற என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நம்முடைய சிற்றறிவுக்கு எனக்கு இதான் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க கமெண்ட் எழுதுங்க. இறந்து போன ஒவ்வொருத்தவங்களுடைய குடும்பத்துக்கும் மனத மனதளவுல மிகப்பெரிய என்ன சொல்றதுன்னா, ஆறுதல சொல்லிக்க முடியும். அவ்வளோதான் என்னால சொல்ல முடியுது. மத்தபடி என்ன பேசுறதுன்னு தெரியல.